சிற்பிக்குள் முத்தை போல நேராக அந்த சிற்பி முத்தை அப்படியே கொண்டாந்து அப்படியே கொட்டி வச்சுருக்கேன் பாரு. எப்படி நல்லா இருக்கா?
ம்,
டிசைனாக இப்படி போடணும். இது வந்து நம்ம தோடு அப்பப்போ போடுவோம்ல, அமலா தோடு, அந்த டிசைனு. இதெல்லாம் உனக்கு தெரியுமா?
எனக்கு தெரியாது.
தெரியலைன்னா கேட்டு தெரிஞ்சுக்க அக்காட்ட.
ஓகே,
வாய் மட்டும் பேசுகிற. ஓகே, எப்படி இருக்கு?
நம்ம அளவுக்கு இல்லை.
நல்லா இருக்கா? கை வந்து த்ரீ ஃபோர்த்து கை, அந்த ஹேண்ட்லேயும் அதே டிசைன்.
ம்,
இதில் ஹைலைட்டு இந்த ஜிமிக்கி தோடு மாதிரி இருக்கிறது அமலா தோடு. நாங்கள் சின்ன வயசுல இதை அமலா தோடு அமலா தோடுன்னு சொல்லுவோம். உங்கள் ஊரெல்லாம் இது இருக்கா இல்லையானே தெரில. பாருங்கள், முத்து பதிச்சு அழகாக இருக்குது. டிசைன் பிடிச்சிருக்கா? ஓகே, பாய்.
மணியக்கா, என்ன எட்டு மணிக்கே கடை ஓப்பன் ஆயிருக்கு?
ம் ஆமால, அடைச்சதே பதினோரு மணி கடை அடைச்சது.
சரி, வேலை ஓவர் கொஞ்சம்.
காலையில் கொஞ்சம் ஓவரு. இப்போ துணி வாங்குறதில்ல.
சரி,
ஒரு சிலர் திட்டுறாங்க, திட்டி போட்டு தூக்கி போட்டு போயிடறாங்கல்ல, வேற எங்கேயோ கொடுக்குறதுன்னு வேணான்னு சொல்ல முடியல.
ம், அதனால் சரி.
தூக்கமும் இல்லை. தூங்குனாலே சட்டக்காரன் கனவுல வரேன். அப்படியே தட்டி
இவன் ஃபோன் பண்ணுவானா, அவன் ஃபோன் பண்ணுவானா நானு.
தட்டி எழுப்பிடுறாங்களே.
சூப்பர்.
ஆமாம், வியாழன் மூர்த்தம் ரொம்ப அதிகம்.
Okay okay.
உங்களுக்கெல்லாம் மூர்த்த வேலை இப்படித்தே இருக்கா? எப்படிலாம் சமாளிக்கிறீங்களோ தெரியலை. இந்த இது ஃபோன்ல எல்லாம் பார்க்குறோம்ல, நம்மளை விட நிறையா வச்சு எவ்வளோ பண்ணுறாங்க.
ஆமாம்,
அவங்க எவ்வளோ மென்டல் டார்ச்சலாக இருப்பாங்க. இந்த சின்ன கடை வச்சுக்கிட்டே எங்களால் பெரிய டார்ச்சலாக இருக்குது. நீங்கள்லாம் எவ்வளோ பெரிய ஆளாக இருக்கீங்க, உங்களுக்குலாம் எவ்வளோ டார்ச்சல் இருக்கும். அப்பப்போ நினச்சி பார்க்குறது உண்டு உங்களையெல்லாம். பரவாயில்ல நீங்களாம். ம் ஆ
இந்தாங்க சட்டை.
சட்டையா?
கல்யாணத்துக்கு அஞ்சு ப்ளவுஸ் இருக்குது.
ஆ, என்னைக்கு கேட்ட?
வெள்ளிக்கிழமை.
வெள்ளிக்கிழமை. ஆ, எத்தனை நாள் கிடக்குன்னா வெள்ளிக்கிழமை? இன்னைக்கு என்ன?
இன்னும் மூணு நாள் இருக்குல்ல, மூணு நாள் இருக்கு.
ஆ, மூணு நாள். கல்யாணம் வந்து எவ்வளோ எவ்வளோ நாளாக தெரியும் கல்யாணம் வைக்கிறோம்னு? முன்னாடியே தெரியும்ல?
தெரியும்,
முன்னாடியே தச்சு வாங்கிக்கிட்டா குறைஞ்சா ஓவ நீனு. ஆ, ஏழை உசுரை வாங்குறிய? தயவு செய்து நான் இதை வந்து ரிக்வஸ்டாக தான் சொல்கிறேன். சத்தியமாக தைக்க முடியாது, எடுத்துட்டு போயிரு. உண்மையில எங்கேயாவது கொடுத்து தச்சுக்க.
முடியாது, நீங்கள் தான் தைக்கணும்.
பாப்பா இங்கே பாரு, அத்தையை பாடா படுத்துறாங்க. இது பாரு பக்கு பக்குன்னு முழிக்குது. நம்ம பேசுறத வேலை கிடக்கு நிறையா. எப்படி ஜம்முன்னு செல்லக்குட்டி உட்காந்துருக்குது பாத்தியா?
அவங்களுக்கு என்ன கவலை?
இப்படியே இருந்துடணும். உண்மையிலே சொல்றேன், வளரவே கூடாது. குழந்தையா இருந்தோம்னு வச்சுக்கவேன், தேர்ந்து தேர நமக்கு எல்லாமே வந்துடும். சாப்பாடு கூட ஊட்டிடுவாங்க நம்மளை தங்கம் போல. நம்ம வளர்ந்ததால கஷ்டப்படுறோம். வளராம இப்படியே இருந்துட்டோம்னு வச்சுக்கவேன் எவ்வளோ நல்லா இருக்கும். எப்படி இப்படி யாராவது மடியில அத்தை மடியில போய் ஜம்முன்னு உட்காந்துக்கிறலாம்.
எல்லாரும் இப்படியே யோசிச்சா யார் தான் வளர்றது?
என்னம்மா என்ன தங்க பிள்ளை பாக்குது அவரு.
என்ன மணியக்கா?
நீங்க கேட்டதெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன்.
ஆ,
வேகமா ஸ்பீடா தைக்கணும் சரியா?
என்ன மணியக்கா இப்போ?
என்னமாச்சும் திங்க வேணும்னு சொன்னியா?
ஓகே.
ஆ, மிச்சரு, பொறி உருண்டை, அப்புறம் குறக்கு முறுக்குன்னு திங்க ஹெல்த்தியான
ஆ ஆ.
நிலக்கடலை.
க நெடக்கல்ல, அப்புறம் பூண்டு முறுக்கான்.
ஆ.
அப்படி பூண்டு மாதிரி தைக்கணும் வேகமாக, சரியா?
ஆ சரி.
இதை இதை வச்சு இது பண்ணுங்க.
அப்புறம்
ஏன் அதை எப்படி எந்த போட்டுக்கலாம்?
தண்ணி அடிக்கிற சைடிஷ்க்கு போட்டிருக்க பாக்கெட் மாதிரி இல்லை, சின்ன சின்ன பாக்கெட்டா இருக்கு.
ஏம்மா அவனுக்கு எங்கேயோ போதுன்னு பாருமா புத்தி.
தண்ணி
நீங்கெல்லாம் திண்டுக்கிட்டே நல்லா சுறுசுறுப்பா தப்பின்னு வாங்கிட்டு வந்து கொடுத்தா.
தண்ணி தண்ணி அடிக்கிறவனுக்கு சைட் டிஷ்ஷா?
ம்.
ஆமா, ஐயோயோ நம்மளுக்கு அப்படிலாம் பேசக்கூடாது, நம்மளாம் நல்ல பிள்ளையா.
இது நம்ம சூப். எஸ் எஸ்.
ஆ, இது வந்து கடலை உருண்டை, சரியா?
ம்.
நம்மெல்லாம் வந்து குடும்ப குத்து விளக்கு.
இது இதில் வந்து ஒரு இது என்னன்னா, எல்லாமே கருக்கு முறுக்குன்னு ஏன் வாங்கிட்டு வந்தேன்னா, நம்ம கருக்கு முறுக்குன்னு பல்லுல கடியில நம்ம தூக்கம் எல்லாம் அப்படியே பறந்து போய் சுறுசுறுப்பாக வேலை பார்க்கணும்.
ம். ம். நம்ம தூங்காமல் தைக்க எல்லாரும்.
ஆ ஆ
ஏமா ஒரு அம்மா பாவம் ரொம்ப கேட்டுக்கிட்டு இருக்க, அந்த அம்மா குடும்பா பாவா.
கல்கோனா வாங்கிட்டு வந்திருக்கலாம்ல.
இந்தாம்மா, என்னம்மா வேணும்? இந்தாம்மா சாப்பிட்டு தெம்பா தைமா போதும்மா.
ஆ.
ம்
சம்பு பூத்திருக்கு, பொண்ணுக்கு சேதியும் வச்சாச்சு.
ம்
எப்படிமா இருக்கு?
சரி சரி. இப்போ யாருக்கு பூ பூத்துருக்கு, யாருக்கு சேதி வச்சிருக்கு?
அதாவது இது நல்ல பூவரசம் கலர் சேலை, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
சரி, ஓகே.
அதனால சும்மா மேலே அப்படி போட்டு இப்படி
ஒரு ஒரு லா ஒரு ஆட்டை ஆட்டி சொல்லுங்க, ஒரு ஆட்டை ஆட்டி.
ஒரு ஆமா நல்லா இருக்குல்ல, அழகா இருக்கா?
ம் நல்லாயிருக்கு நல்லாயிருக்கு.
செம்மையா இருக்கு.
இதே மாதிரி நம்ம ஒன்று எடுத்து கட்டிட வேண்டியதானே, கலர் பிடிச்சிருந்துச்சுன்னா. நம்மகிட்ட எவ்வளவோ கலர் வச்சுருக்கோம்.
ஆத்தாடி கட்டுவான் பையன் கட்டுவான். இப்ப என்ன அவசரம்?
ஆ சரி.
இது நல்லா இருக்குல்ல இந்த சேலை, அது போதும்.
அது எப்போதுமே மணிக்கா, நம்மளாம் ஓனாக எடுக்கிறது நல்லா இருக்காது.
ஆ நல்லா இருக்காது,
அடுத்தவன் எவன் எடுத்தாந்து கொடுக்குறானோ அவன் சேலை தான் நமக்கு பிடிக்கும்.
பிடிக்கும். கரெக்டு, சூப்பர்.
அது ஏன் பெண்களுக்கு எல்லாருக்குமே ஒரு வீக்னஸ் அது?
அதோட இன்னொன்னு தெரியுமா, எவனாவது ஒருத்தன் இந்த சேலையை தூக்கி கையில வச்சுக்கிட்டு அவன் எடுத்துட்டேன்னு வச்சுக்கோமே, மற்ற பேர் சேலை பக்கம் வந்தானா அந்த கண்ணு ஃபுல்லா அந்த சேலை மேலதான் இருக்கும்.
ம் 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 ம்
அவன் எடுத்துட்டானே அந்த சேலை வேணும், அந்த சேலை அந்த மாதிரி சேலை வேணும்னு. அதே மாதிரி இந்த சேலை யாருக்கு உங்களுக்குலாம் பிடிச்சிருக்கா வேணுமான்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க.
சரி, இப்போ நானும் ஒன்று சொல்கிறேன். நீ இந்த கலர் பிடிச்சிருந்தா இந்த சேலையை நீங்கள் எடுத்துக்கோங்க, கஸ்டமருக்கு நம்ம வேறு சேலையை கொடுத்துக்கிட்டு போக.
வேணாம், கம்பெனிக்கு யார் கணக்கு சொல்றது?
ஏன்
நம்ம வசதிக்கு தகுந்த மாதிரி நம்ம இதுக்கு தகுந்த மாதிரி போவோம்.
கம்பெனின்னு நம்ம கம்பெனி தான்மா.
ஓகே பாய். கிடக்கிற வேலையில இந்த எகத்தால பேச்சு வேற.
ஓகே, ஸ்டார்ட். ம்
இன்னைக்கு என்ன சமையல் சாப்பாடு எல்லாம் பார்த்துருவோமா? க இப்போ சாப்பிடதே வர வர லேட் ஆகிட்டு இருக்கு.
ம்
ஆனால் ஒரே சாப்பாடு தான். வாங்க என்ன சாப்பாடுன்னு வெஜ்ஜு, எப்போவுமே நம்ம வெஜ்ஜு தான் முக்கால்வாசி நாள்.
ஒரே வெஜிடேரியன் தான்.
வாங்க அப்படியே வந்தீங்கன்னா சாம்பார், பாசிப்பருப்பு சாம்பார், முருங்கைக்காய் கத்திரிக்காயெல்லாம் போட்டு பாசிப்பருப்பு சாம்பார், தலை தலைன்னு மொச்சக்கொட்டை குழம்பு.
ம் கொண்டக்கடலை.
சரி, கொண்டக்கடலை உள்ளே கொதிக்குது. இது வந்து பச்சை பட்டாணி உருளைக்கிழங்கு குருமா பொரியல் நினைக்கிறேன், சிரிக்காதீங்க.
ம் ம் மசாலா.
இது ஒரு வீட்டு சாம்பார்.
ம்
அப்புறம் வந்து மாங்காய் பச்சடி.
மாங்காய் பச்சடி.
ம்.
சொல்லுங்கம்மா, முழிக்கிறேன்ல.
மாங்காய் பச்சடி. ஆமாம், ஒன்றும் தெரியாது பிள்ளைக்கு.
அதுக்கப்புறம் வெண்டைக்காய் புளிக்கூட்டு. ஆமாம், நமக்கு ஒன்றுமே தெரியும். இது என்னக்கா?
புளிக்கூட்டு. நேத்தி வச்சது புளிக்கூட்டு.
இது ஒரு புளிக்கூட்டு. இதெல்லாம் நம்ம குடும்பத்துக்கு பத்துமா?
சுண்ட வச்ச வெஞ்சனம்.
சரி, நேத்திக்கு வச்சு இன்னைக்கு வச்சு சுண்டை வச்ச வெஞ்சனம்.
தயிருக்கு போகுது.
ஃபினிஷிங்க்கு ஒரே ரசம், எக்ஸ்ட்ரா
ம்.
அங்கிட்டு ஒரு
ஊறுகாய், அப்பளம், அதெல்லாம் சைடிஸ்ட்டு.
சாம்பார் விட்டாச்சு.
இவ்வளோதே. இத்தினூண்டு மெனு தாங்க நாங்கள் சாப்பிட போகிறோம். இது எல்லாம் என் சமையல் மட்டும் இல்லை, எங்கள் ஃப்ரெண்டுக சமையல் எல்லாம் கலந்து அடிப்போம். அப்போ தான் வேலை சுறுசுறுப்பாக ஓடும். ஒரே சாப்பாடை சாப்பிட்டா தூக்கம் தானம்மா வரும்.
சரி வனிகா, நீங்கள் சொல்கிறது ஓகே தான்.
நான் சொன்னது கரெக்டா? ஆ,
ஒருத்தவங்க கமெண்டில் கேட்குறாங்க, உங்கள் சமையலை மட்டும் தனிப்பட்ட முறையில் கேட்குறாங்களே ஏன்?
அப்படியா? இந்த சாம்பார் ஏம்ட்டு, இந்த புளிக்கூட்டு ஏம்ட்டு, ஓகேவா?
ம். ஓகே. ம்.
எப்போவுமே பிரித்து பார்க்கக்கூடாது, நம்ம விட்டுன்னு சொல்லணும், நம்ம
நம்ம குடும்பம்.
ம் ம்.
குடும்பம். சரியா? ஆ, ஓகே, அவ்வளோதான் இன்னைக்கு.
வெளியில அந்த அக்கா சிரிக்கிறாங்க.
சரியா?
மணிக்கா உங்களுக்கா?
சிரிக்கப்படாது, சும்மா கேளு. நல்லா இல்லை, எனக்கு இல்லை, என்னைய மாதிரி ஒரு கஸ்டமருக்கு, என்னைய மாதிரி கொஞ்சம் வெயிட்டான ஆள்.
உங்களுக்கான்னு தான் நான் கேட்டேன். நான் சிரிக்கல. ஓ, உங்களை மாதிரி. Okay okay.
ஆமாம், நம்ம தங்கச்சி பிள்ளைதே அது.
சரி.
எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
ம்.
ம்,
உங்களுக்கு கூட செம்மையாக இருக்கும்.
எனக்கா? போடுவோம் போடுவோம். கட் பண்ணு. இந்த கழுத்தை மட்டும் காமிச்சுக்கிறேன்.
ம்.
ரவுண்டா அழகா சூப்பராக இருக்கா?
ம்.
அவ்வளோதான். நீ உங்களுக்குலாம் மேக்கப் பண்ணணும், நிறையா வேலை இருக்குது.
மேக்கப் பண்ணிடுவோம், நாளைக்கு ரெடி ஆயிரும்.
சைஸ் ஆமாம், நாளைக்கு ரெடியாயிரும். கண்டிப்பாக நாளைக்கு ரெடியே ஆயிரும்.
ம்.
ஓகே, அவ்வளோதான்.
ம்.
பாய். டேபிளே ப்ளவுஸ் பத்தலையில் ஆ கொஞ்சம் வாங்க.
ஆமாம் ஆமாம். நம்ம இன்னும் கொஞ்சம் பெரிய டேபிள் வாங்கணும்.
டேபிள் பத்தலை, சட்டை சின்னதே, டேபிள் கொஞ்சம் சிறுசு.
ஆமாம் ஆமாம்.
ஆமாம், எல்லாமே அந்த மணியக்கா மாதிரி ஐம்பது பேர் சைஸில் இருந்தால் எப்படி பத்தேன்? ஆ, ஓகே, டிசைன் சூப்பராக இருக்குல்ல?
ஆ, நல்லாயிருக்கு.
எல்லாருமே சிம்பிள் சிம்பிளாக தான் கேட்குறா, கிராண்டாகவே வேணான்ட்டாங்க. ஓகே. ம். மணி மணியாய் குண்டு குண்டாய். இங்கே பாரு, இழந்த பழ டிசைன் இது. எப்படிலாம் பேர் வைக்கிறோம்னு பாருமா. குண்டு குண்டா இருக்கா, அதே இழந்த பழம். நம் நம்ம யாரும் கண்டிப்பாக யாரும் இருக்க மாட்டாங்க.
உலகத்துலேயும் நம்மள மாதிரி பேர் வைக்கிற யாரும் இருக்க மாட்டாங்க. ஆமாம்.
ஓகே, இது சிம்பிள், நீட்டாக அழகா இழந்த பழம்.
இழந்த பழம். ம்.
அப்புறம் காசுன்னு சொல்லலாம். ஆ சரி, ஏதோ ஒன்று நல்லா இருக்குல்ல?
ஆ, நல்லாயிருக்கு.
ஆ, கட் பண்ணு. சூப்பர். சின்ன மணி குயிலே, எப்படி இருக்கு டிசைன்? நல்லா இருக்கா?
New design.
New design, tomorrow today design.
ம்.
Okay, bye design.
எப்படி இருக்கு?
இழந்த பழமா?
நல்லா இருக்கா? ஏ, இது இலந்த பழம் இல்லை, இது வந்து செரி பழம்.
ம்.
இந்தா செரி, குட்டி குட்டி செரியாக தொங்குதா?
எப்படி மணியக்கா இப்படியெல்லாம் பேர் டிசைன்ஸ்லாம் கண்டுபிடிக்கிறீங்க?
அதுவா, அதெல்லாம் அப்படிதான். இது இன்னும் ரெடி ஆகலை.
ம்.
அதாவது கொஞ்சம் தான் ரெடி ஆகிருக்காங்க மேடம். இனிமேல் நாளைக்கு தான் ரெடி ஆவாங்க. சரியா?
ஓகே. ம்.
எப்படி இருக்கு? அழகாக இருக்கா ஹேண்டுக்கு?
சூப்பராக இருக்கும்.
ஆமாம், நாளைக்கு ஒரு ஆறு ஏழு டிசைன் வருது.
ம்.
அதை சேர்த்து அப்படி சூப்பராக ஃபிட்டிங் போட்டுருவான்.
ஓகே.
Okay, bye. நல்லா இருக்கா? நல்லா இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் நல்லா இருக்குன்னு சொல்லுங்கள். நல்லா இல்லைனாலும் பரவாயில்ல, நல்லா இல்லைன்னு சொல்லுங்க. ஓகே.